சூத்திரத்தை சரிபார்க்கவும். முகங்கள் 1, 2, 3, 4, 5, 6. 6 முகங்கள் இருக்கு. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 முனைகள் இருக்கு. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 12 விளிம்புகள் இருக்கு. கனசெவ்வகம் 3D வடிவம் ஆகும்.
ஆய்வ சூத்திரம் சரிபார்க்க போகிறோம். முகங்கள் 1, 2, 3, 4, 5. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6. 6 முனைகள். விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 9 விளிம்புகள். முக்கோண பட்டகம் 3D. முக்கோண பட்டகம் 3D இருக்கு.
ஆயுத சூத்திரத்தில் சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 5. முனைகள் 1, 5. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. சதுர கணினிகள் 3D ஆகும்.
சூத்திரத்தில் சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 4. 4 முகங்கள். முனைகள் 1, 2, 3, 4. 4 முனைகள். விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6. 6 விளிம்புகள்.
முக்கோண பிரமிடு 3D வடிவமாகும்.
ஆய்லர் சூத்திரத்தால் சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 4, 5, 6, 7. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. ஐங்கோண பட்டகம் 3D வடிவமாகும்.
சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 4, 5, 6, 7. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6, 7. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
4, 5, 6. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5.
பட்டகம் ஆய்லர் சூத்திரத்தை சரிபார்த்தல். முகம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. அறுகோண பட்டகம் 3D ஆகும்.